Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோனா, நம்ம வீடுங்களில் செய்ய மறந்த பாரம்பரியமான உணவு முறை தான் இது. புட்டு தான் இன்னைக்கு செய்ய போகிறோம். கம்பு மாவு வச்சு சூப்பரான ஒரு புட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க புட்டு எப்படி செய்யலான்றத பார்க்கலாம். புட்டு செய்யறதுக்கு கம்பு மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு பாக்கெட்ல வாங்கின மாவு தான் எடுத்திருக்கேன். இது கூட உங்க சுவைக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாவை வந்து நம்ம பச்சை தண்ணியில மிக்ஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் வெது வெதுப்பான சுடு தண்ணி வச்சு தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால ஃபர்ஸ்ட் சுடு தண்ணியை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உப்பு சேர்த்துருக்க மாவை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நிறைய தண்ணி விட்டுறாதீங்க, அப்புறம் புட்டு வந்து சரியாக வராது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கட்டிலாம் இல்லாத அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்லா வந்து கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி மாவை எடுத்து பிடிச்சா நல்லா பிடிக்கிற அளவுக்கு வரணும். இதுதான் புட்டு பண்ணுறதுக்கான பதம். இதே மாதிரி தான் நம்ம பச்சரிசியை வச்சு நம்ம புட்டு பண்ணுவோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு ரெடியாக வச்சுக்கலாம். இதுக்கு மேலே ஒரு துணி போட்டுக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவை இந்த இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கட்டி இல்லாமல் சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் ஆனால் நம்ம அதுக்கப்புறமா வெந்ததுக்கப்புறம் கூட நம்ம லைட்டாக கொஞ்சம் உடச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மாவு எல்லா இடத்துலையும் பரவலாக சேர்த்துக்கோங்க. இது கம்பு மாவில் மட்டும் இல்லை, நம்ம கேழ்வரகு மாவில் கூட இந்த மாதிரி புட்டு கூட செய்யலாம். இன்னைக்கு நான் வந்து கம்பு மாவில் நிறைய இரும்பு சத்து இருக்குன்றதால நான் இன்னைக்கு கம்பு மாவில் தான் இன்னைக்கு செஞ்சுருக்கேன். Dr.Sivaraman சார் சொல்கிற மாதிரி கம்பு மாவில் நிறைய இரும்பு சத்துக்கள்லாம் இருக்குது. அதனால நம்ம இந்த மாதிரி வெரைட்டியாக நம்ம செஞ்சு கொடுக்கும்போது நம்ம வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மாவெல்லாம் போட்டுட்டு கரண்டியில் கொஞ்சமாக குத்தி விடுங்க. ஏன்னா அந்த ஆவி உள்ளே வந்து நல்லா வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சிட்டோம். மாவு வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, மாவு வந்து நல்லா வெந்திருக்கு. இப்படி மாவை எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா அமுங்கணும். இதுதான் பதம். இப்போ வந்து மாவு நல்லாவே வெந்துருச்சு. மாவு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அந்த துணியிலேருந்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். நல்லா சூடாக சூப்பராக வாசனையாக இருக்குது கம்பு மாவு. இப்போ இது கூட நம்ம சுவைக்கு தகுந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். வாசனையும் நல்லா இருக்கும். ஏலக்காய் தூள் பிடிக்கலன்னா நீங்கள் அப்படியே ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா கம்பு வாசனையே ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். புட்டு நல்லா சூடாக இருக்கும் போதே நெய் சேர்த்துக்கோங்க. புட்டு நல்லா சாஃப்டாகவும் நல்லா வாசமாகவும் இருக்கும்.
இப்போ நல்லா வந்து இந்த வெல்லம், ஏலக்காய் தூள், நெய்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி புட்டு வந்து நம்ம செகப்பரிசி, கோதுமை மாவு இதுலலாம் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அரை மூடி தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இந்த புட்டு கூட சேர்த்துருங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான கம்பு மாவு புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்பவே விருப்பமாக சாப்பிடுவாங்க. நம்மளோட பாரம்பரியமான சிறுதானியங்கள், அரிசி வகையெல்லாம் நம்ம வித்தியாசமான சுவையில் கொடுக்கும்போது வீட்டில் வீட்டில் பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விருப்பமாக சாப்பிடுவாங்க.
வந்து உணவுல ரொம்ப சிறப்பாக உள்ளது கம்பு. கம்பு தானியம் வந்து கம்மஞ்சோறு, கம்பங்கூழ், கம்பு தோசை. இந்த கம்புல வந்து இரும்பு சத்து நிறைய இருக்கு. அதை தொடர்ந்து ஒரு மூணு மாத காலம் ஏதாவது ஒரு வகையில கம்பு சேர்த்து கொண்டே வரணும். சிறுதானியத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் சிறுதானியத்தை நம்ம கொண்டாடுறோம்? சிறுதானியத்தை கொண்டாடுவதற்கான மிக முக்கியமான காரணம் என்னன்னா, கேழ்வரகும் கார்போஹைட்ரேட் தான், கம்பும் கார்போஹைட்ரேட் தான், தினையும் கார்போஹைட்ரேட் தான், வரகும் கார்போஹைட்ரேட். ஆனா ரைஸ் கார்போஹைட்ரேட் இதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. இது கொஞ்சம் ஸ்மார்ட் கார்போஹைட்ரேட், லேசில் உடையாது. நீங்க அரிசி நல்லா பட்டை தீட்டின அரிசி சீரக சம்பா தூக்கி வாயில போட்டு மென்னீங்கன்னா அதுல இருக்க எழுபத்தஞ்சு பர்சன்ட் கார்ப்ஸும் சலைவரி அமைலேஸ்லயே உடைஞ்சு கிளீனா உள்ள போயிடும். ஆனா அதே கம்பஞ்சோறை சாப்பிட்டீங்கன்னா அது உடைஞ்சு அதிலிருந்து கார்போஹைட்ரேட் பிரியறதுக்குள்ள அந்த உணவு இரைப்பையை தாண்டி சிறுகுடலை தாண்டி கீழே போயிடும். சிறுகுடலின் மேல் முதல் பாங்கை தாண்டியாச்சுன்னா அங்கிருந்து குளுக்கோஸ் அப்சார்ப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் குறைந்து விடும். அதுக்காக தான் கம்பஞ்சோறை சாப்பிடுங்க. கம்பஞ்சோறு சாப்பிட்டீங்கன்னா சர்க்கரை பெருசா டக்குன்னு கூடாது, வரகரிசியில டக்குன்னு கூடாது.
இந்த கம்பு மாவு போட்டு பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் இல்லை, ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களாம் நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.